GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம நிஃப்டி அண்ட் பேங்க் நிஃப்டியை மட்டும் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஸ்விங் ட்ரேடிங்க்கு தேவையான ஃபண்டமெண்டல் ANALYSIS நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஃபண்டமெண்டல் ANALYSIS அப்படின்றது நம்ம முழுக்க முழுக்க பார்க்கும்போது ஸோ ஃபண்டமெண்டல், நெக்ஸ்ட் பார்க்கும்போது அதோட வேல்யூஷன், குவார்டர்லி ரிசல்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்க்கும்போது வால்யூம். ஸோ இந்த நாளையுமே நம்ம வந்து ஸோ இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸில் உள்ளடக்கம். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம அனாலிசிஸ் பண்ண போகிறோம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் இல்லை. உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. எந்த ஒரு ஸ்டாக்கையும் வாங்குங்கன்ற எந்த விதமான சஜஷனும் கிடையாது. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்ருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி மார்க்கெட், ஸோ நிஃப்டியாக இருக்கட்டும், பேங்க் நிஃப்டியாக இருக்கட்டும், ஃபின் நிஃப்டியாக இருக்கட்டும், ஸோ மார்க்கெட் ஃபுல்லாகவே இன்றைக்கி க்ரீனாக தான் இருக்குங்க. ஸோ லாஸ்ட் ஒரு 3 டேஸாக உங்களுக்கு பேரிஷ் கண்டு பிரிண்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இப்போ பார்க்கும்போது மார்க்கெட் ஃபுல்லாகவே க்ரீனாக இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து மார்க்கெட் அப்படியே மேலே போயிருமா அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் இந்த ஒரே ஒரு கேண்டிலை வச்சு மேலே போகும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ ஒன்று இன்னும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அப்படி கீழே இறங்குனாலும் நம்ம ஆல்ரெடி இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஸோ இங்கே ஒரு சப்போர்ட் இருக்குது. இந்த சப்போர்ட்டு இந்த அதாவது இந்த ரெசிஸ்டன்ஸ்லையும் உங்களுக்கு இந்த ப்ரீவியஸ் லோவ்லையும் உங்களுக்கு சப்போர்ட் எடுக்கலை. ஸோ நியர்பையில் வந்துட்டு உங்களுக்கு என்ன இருக்குது, உங்களுக்கு ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து மேலே போகும் அப்படின்றது நான் நம்பலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இங்கே 25,438 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் பார்க்குறேன். ஸோ ஒருவேளை ஸோ இந்த மார்க்கெட் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் அப்படியே மேலே ரேலி ஆகி போனாலும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் போகும் அப்படின்னு நம்மளோட அனாலிசிஸை பொறுத்த வரைக்கும் போகும்னு நான் வந்து நம்பலை. அதே சேம் டைம் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்குள்ள ஏதாவது நியூஸ் பேஸ்டாக கூட மேலே போகலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் கீழே வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, நெக்ஸ்ட் நம்ம பேங்க் நிஃப்டியை பார்த்தலாம். ஃபின் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் 157 பாயிண்ட்ஸும், மிட் கேப் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 193 பாயிண்ட்ஸும் கலக்கியிருக்கு மார்க்கெட். ஓகே, நம்ம பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 249 பாயிண்ட்ஸ் வந்து உங்களுக்கு ப்ளஸில் க்ரீனில் முடிஞ்சிருக்கு, ஒரு நல்ல விஷயம். ஓகே, பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ஸோ நிஃப்டியோட கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டியை, ஸோ பேங்க் நிஃப்டி பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்டேபிளாக தான் இருந்துச்சு. ஆனாலும் இந்த ட்ரெண்ட் லைனை உங்களுக்கு பிரேக் பண்ணியிருக்கும் கிளியர் கட்டாக. ஸோ பிரேக் பண்ணதுனால நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது நான் கீழே தான் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்றதை நம்ம அனலைசிஸ் பண்ணியிருப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போவும் சொல்லுவேன், ஸோ இங்கே பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கீழே விழுகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு வேளை மேலே போகணும் அப்படின்னா ஸோ இங்கே பாருங்கள், இந்த மைனர் ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே ஒரு கேண்டில் க்ளோஸ் வந்துச்சு அப்படின்னா கூட மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்களா? சரி, இந்த ட்ரெண்ட் லைனை ஹிட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ரிஜெக்ஷனும் தெரியுது. ஸோ இந்த கேண்டில் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது வீக்காக இருக்கும். ஒரு ஸ்பின்னிங் டாப் கொஞ்சம் பெருசாக இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ அப்படி இருக்கு இல்லையா? ஓகே, இங்கேருந்து இன்னும் கீழேயும் விழுகலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் முழுசாக நம்பலை. ஓகே, நெக்ஸ்ட் என்ன நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது நம்ம இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்குள்ளே போயிடலாம். ஓகே நண்பர்களே, ஸோ இப்போ நம்ம கொஞ்சம் வேகமாக நம்ம கொடுத்த ஸ்டாக்கில் ஸோ எந்தெந்த ஸ்டாக்லாம் கொஞ்சம் டாப் பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படின்றத மட்டும் கொஞ்சம் வேகமாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ நாட்கோ ஃபார்மா ஒரு 5% ஸோ நம்ம கொடுத்ததுலேருந்து, ஐடியா 4.5% மேலே தான் ரேலி கொடுத்துருக்கு. RBL bank 3%. So உங்களுக்கு புல்லிஷ் கேண்டில் பிரிண்ட்டாக இருக்கும். ரேணுகா நேற்று நம்ம, அதாவது இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ பார்த்துருந்துருப்போம். ஸோ 2.5% மேலே போயிருக்கு. ஜமுனா ஆட்டோ 2.3% நம்ம கொடுத்ததுலேருந்து. ஸோ அதை நம்ம கொடுத்ததுலேருந்து இல்லை, ஸோ இப்போது இன்னைக்கு உங்களுக்கு கெய்னிங். நெட்வெப் 2.3%. ஸோ இந்த சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த 2902 கொடுத்துருந்தோம். Next Sagility 2.5%, Rolex ring 4%. Okay friend, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock Premier Energies Limited. So இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் கேபிட்டல் 41,018 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 34.4, ROCE 41.1% ROE 53.6% இருக்குது. ஸோ இப்போது இந்த ஸ்டாக்கோட பியை வந்து நம்ம இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணணும். ஸோ இண்டஸ்ட்ரி பி அப்படின்னு பார்க்கும்போது 30. ஸோ 30.8% இருக்குது. ஸ்லைட்லி தான் ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம இந்த பிஇ மட்டும் வச்சு ஒரு ஸ்டாக் வந்து ஓவர் வேலிடாக இருக்குது இல்லை அண்டர் வேலிடாக இருக்குதுன்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஸோ இதுக்கு இன்னும் சில பேராமீட்டர்கள்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ 41.1 53.6% இது சாதாரண விஷயம் இல்லை. ஸோ எக்ஸ்ட்ராடினரி ஒரு ரேஷியோ வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்று, அதாவது 0.47 தான் இருக்குது. ரொம்பவே கம்மியான ஒரு கடன் தான் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ரொம்ப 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 நம்மளால் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் இந்த பிஇஜி ரேஷியோ. இந்த பிஇஜி ரேஷியோ அப்படின்னா price to earning ratio. So இந்த கம்பெனி, அதாவது இது எதை வந்து இண்டிகேட் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ இந்த கம்பெனி வந்து இப்போதைக்கு நல்லா இருக்குது, அதே same time so next year அடுத்து இந்த ஸ்டாக் வந்து க்ரோத் இருக்குமா, ஸோ அப்படின்றது தான் இந்த பிஇஜி ரேஷியோ வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது. Price to earning ratio, price to earning growth ratio. So அப்படி பார்க்கும்போது 0.12 தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே சீப்பாகவும், அதே சேம் டைம் பார்க்கும்போது ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும், நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த பிஇ ஸ்லைட்லி ஹையாக இருக்கிறதுலாம் ஒரு மேட்ரே கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸோ ஒவ்வொரு, அதாவது ஒரு ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ரெவன்யூ வந்து நல்லா இருக்குது, அவங்க ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்கன்னா அந்த பிஇ வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். ஸோ இருக்குது, அது ஒரு எதிர்பார்ப்பில் நிறைய இன்வெஸ்டர் நெக்ஸ்ட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்ற அந்த ரீசனால் என்ன பண்ணுவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இதனாலையும் பிஇ வந்து ஹையாக இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ரொம்ப முக்கியமான பேராமீட்டர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ப்ரைஸ் டு புக் வேல்யூ 11.9 இருக்குது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது நம்ம 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் பார்க்கலாம். 12,29,793 இருக்குது. ஸோ கரண்ட் வால்யூம் பார்த்தோம்னா 47,29,795 இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 மடங்குக்கு மேலே உங்களுக்கு வால்யூம் வந்து நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இதோட வேல்யூஷன் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஃபண்டமெண்டல் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் மட்டும் நம்ம இப்போ அனலைசிஸ் பண்ணிடுவோம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் 2025 1837 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் தான், அதாவது ஒரு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம எப்படி அனலைசிஸ் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் தான் கம்பேர் பண்ணணும். இயர் ஆன் இயர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போது இந்த செப்டம்பர் மாதம் 2025ஓட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அனலைசிஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதை எதோட கம்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு முந்தைய வருஷம், ஸோ செப்டம்பர் 2024. ஸோ இதே இது நீங்கள் வந்து மார்ச்சில் அனலைசிஸ் பண்ணோம்னா அதே சேம் டைம் பார்க்கும்போது 2024 மார்ச்சோட தான் கம்பேர் பண்ணணும். அப்படி கம்பேர் பண்ணி நம்ம ரெவன்யூ அதிகமாக இருக்கா, ப்ராஃபிட் அதிகமாக இருக்கான்னு நம்ம அனலைசிஸ் பண்ணணும். அப்படி அனலைசிஸ் பண்ணால் தான் அது கரெக்டான ஒரு அனலைசிஸாக இருக்கும். ஓகே, ஸோ 1527 கோடி. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 300 கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்க்கலாமா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது ரொம்பவே அருமையாக வச்சுருக்காங்க. ஸோ 12%லேருந்து 12, 14, 17, நெக்ஸ்ட்டு 16, அப்புறம் 22, 25, 30, 33. இப்போது லாஸ்ட் ரெண்டு குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் இந்த 33 பீட் பண்ண முடியல. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது 30ஓட 30லேயே உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. So okay, operating profit margin சூப்பராக இருக்குது. அதே சேம் டைம் நம்ம இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணணும் இல்லையா? 30. ஸோ 1% வந்து உங்களுக்கு சாரி 25 இங்கே இருக்குது. இதுதான் உங்களுக்கு 2025 செப்டம்பர் 25% வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ 6% வந்து உங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இவங்களோட குவார்டர் ரிசல்ட் சூப்பராக இருக்குது. ஓகே, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது, வேல்யூஷன் ரொம்பவே அட்ராக்டிவாகவும் இருக்குது. அதே சேம் டைம் குவார்டர் ரிசல்ட்ஸும் சூப்பராக இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் இங்கேருந்து பறக்க ஆரம்பிக்கும்னு நம்புவோம். வால்யூமும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. Next stock Tamil Nadu Mercantile Bank Limited. So market capital 8095 கோடி, ஸ்டாக்கோட பிஇ 6.66%. ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஸ்டாக்கு பிஇ வந்து ரொம்பவே இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே லோவாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ 7.49%மும் ஆர்ஓஇ 14% இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த பேங்கிங் ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ பெரிய லெவலில் இருக்காது. ஸோ ஒவ்வொரு செக்டாருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஆர்ஓசி ஆர்ஓஇ மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இந்த 7.49% அப்படின்றது ஆர்ஓசிக்கு ஸோ உங்களுக்கு ஸோ நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் 6% இருக்குது. ஸோ பேங்க்குக்கும் ஃபினான்ஸ் ரிலேட்டிவாக இருக்க ஸ்டாக்குகளுக்கும் டெப்ட்டு கண்டிப்பாக இருக்கும். ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் டீசெண்டாக தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரொம்பவே அட்ராக்டிவாக இருக்குது. 0.52 தான் இருக்குது. Okay, next volume. So EPS பாருங்களேன், 76 ரூபா 7 பைசா. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபேஸ் வேல்யூவை பார்க்கணும். ஃபேஸ் வேல்யூவை பார்க்கும்போது உங்களுக்கு இபிஎஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஃபேஸ் வேல்யூவை கண்டிப்பாக பார்க்கணும். ஃபேஸ் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஸ்டாக்கோட ஃபேஸ் வேல்யூ 10 இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட எப்படி சொல்கிறது, இபிஎஸ் வந்து கொஞ்சம் ஹையாக இருக்கும். அதே சேம் டைம் 1 இருந்துச்சுன்னா இங்கே எவ்வளோ இருக்கும் பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இபிஎஸ்ஸை வச்சு நம்ம ஒரு கம்பெனியை வந்து இது வந்து க்ரோத்து கொடுக்கும் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ண முடியாது. ஜஸ்ட் இது இபிஎஸ் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு கம்பெனி நெக்ஸ்ட்டு வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். Okay, 1 month average volume 2,79,599, current volume 1,62,946. So 1 month average வால்யூமோட compare பண்ணும்போது இப்போ வால்யூம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஆனால் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு வேல்யூஷனும் சீப்பாக இருக்குது. நீங்கள் டெக்னிக்கல் அனாலிசிஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைக்கு 7, அதாவது 7லேருந்து 7:30க்குள்ளே நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நெக்ஸ்ட்டு குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அனாலிசிஸ் பண்ணிடுவோம். செப்டம்பர் 2025 1413 கோடி. ஸோ இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா 1337 கோடி. ஸோ அப்படி பார்க்கும்போது இவங்க கிட்டத்தட்ட பார்க்கும்போது 70-80 கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல விஷயம். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எந்த அளவுக்கு இருக்குன்னு, ஃபினான்சியல் மார்ஜின் ஸோ 21, சாரி ஒரு நிமிஷம். ஸோ இப்போ நம்ம இங்கே பார்க்கலாம் 16% இருக்குது. ஸோ அதே சேம் டைம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது 13% தான் அவங்க வச்சுருந்துருக்காங்க 2024 செப்டம்பரில். ஸோ இப்போ கரண்ட் ஒரு 3% வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகே, ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் நல்லா இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ நம்ம இந்த ஒரு நிமிஷம் நெட் என்பிஏ என்என்பிஏ பார்த்தோம்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன் இருக்கும். ஓகே, இந்த இருக்குது. ஸோ கிராஸ் என்பிஏ உங்களுக்கு நெட் என்பிஏ ரொம்ப பேங்கிங்கை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ஏன் அதாவது கிராஸ் என்பிஏ அப்படின்னு பார்க்கும்போது நான் பர்ஃபார்மிங் அசட், ஒரு பேங்காக இருக்கட்டும் இல்லை ஃபினான்ஸாக இருக்கட்டும், அவங்க வந்து அவங்களோட மேஜர் ரெவென்யூ அப்படின்னு பார்க்கும்போது அவங்க கொடுக்குற லோன், அந்த கொடுக்குற லோன்லேருந்து அவங்களுக்கு என்ன ஆகும், என்ன கிடைக்கும், இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கும். அந்த இன்ட்ரெஸ்ட்டு தான் இவங்களோட ப்ராஃபிட். ஸோ அப்படி அவங்க கொடுத்த லோனுக்கு எல்லோரும் கரெக்டாக பே பண்ணிடுவாங்களான்னா பண்ண மாட்டாங்க. ஸோ சில பேர் பண்ணுவாங்க, நிறைய பேர் பண்ணுவாங்க, சில பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ அப்படி பண்ணாதவங்களோட ஒரு ரேஷியோ தான் இந்த நான் பர்ஃபார்மிங் அசட். ஒருத்தர் லோன் எடுத்துகிட்டு அதுக்கு அவங்க வந்து கரெக்டாக ஒரு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை நான் பர்ஃபார்மிங் அசட்டில் எடுத்து வச்சுருவாங்க. அது எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்றத இங்கே கால்குலேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இந்த என்என்பிஏ அப்படின்னு என்பிஏ அப்படின்னு பார்க்கும்போது அது என்என்பிஏ அப்படின்றது அதையும் நம்ம பார்க்கணும். ஓகே, இப்போது கிராஸ் என்பிஏ அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஸோ இது என்ன பண்ணணும், குறைஞ்சிக்கிட்டே வரணும். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த 1.22% இருக்குது. ஸோ இதை இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே இருக்குது. ஸோ 1.44%. ஸோ இப்போ இங்கே குறைஞ்சிருக்கு, ஒரு நல்ல விஷயம். Okay, so நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது, ஒரு நல்ல விஷயந்தான். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது net NBA. So net NBA அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இப்போது ப்ராஃபிட் எப்படி பண்ணியிருக்காங்க, அதை ப்ராஃபிட் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வரும். அதே சேம் டைம் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட், மொத்த செலவுகளையும் கழிச்சிட்டு நெட் ப்ராஃபிட் தான் ஒரு கம்பெனியோட லாபம். ஸோ அதே மாதிரி தான் இங்கே net NBA. So net NBA அப்படின்னா ஸோ இவங்களுக்கு வர வேண்டிய வராத கடன்கள் மொத்தம் எவ்வளவு, அதை கரெக்டாக துல்லியமாக காட்டுறது இங்கே. ஸோ அப்படி பார்க்கும்போது 0.33%.
இதே சேம் டைம் பார்க்கும்போது இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா 0.65. ஸோ இப்போது நல்லாவே குறைஞ்சிருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்குக்கு இது ஒரு ப்ளஸ். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இவங்களோட ரிசல்ட்ஸ் வந்து நல்லா இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது உங்களோட ஃபண்டமெண்டலும் ரொம்பவே அட்ராக்டிவாகவும் இருக்குது. வால்யூம் பிரச்சனை இல்லைங்க. வால்யூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அது நம்மளோட அதை டெக்னிக்கலாக நம்ம பார்க்கும்போது அதை நம்ம கரெக்டாக அனாலிசிஸ் பண்ணோம் அப்படின்னா மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. Okay, next stock KFin Technology Limited. So இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்க்கும்போது 18,532 கோடி. ஸ்டாக்கோட பி 53.6. இதை இண்டஸ்ட்ரி பியோட நம்ம கம்பேர் பண்ணணும். ஸோ இண்டஸ்ட்ரி பியும் 53.6 தான். ROCE 32.8%, ROE 25.25% இருக்குது. இந்த ROCE பொறுத்த வரைக்கும் 32 ஒரு சூப்பரான ஒரு வேல்யூஷன் வச்சுருக்காங்க, பர்சன்டேஜில் வச்சுருக்காங்க. ROE பொறுத்த வரைக்கும் 25% ஒரு சூப்பரான ஒரு பர்சன்டேஜை வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்டாக்கோட பியும் உங்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி பிக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. So next டெப்ட். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கம்பெனியை டெப்ட் இல்லாத, கடனே இல்லாத கம்பெனின்னு சொல்லலாம். 0.3% தான் வச்சுருக்காங்க. So next PEG ratio. PEG ratio பொறுத்த வரைக்கும் 1.85 இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் அதாவது ரெண்டுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த கம்பெனி வந்து ஒரு வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதோட க்ரோத் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சேம் டைம் பார்க்கும்போது 1க்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அதோட வேல்யூ, அதோட வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் அபரிதமாக இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 9,02,387, கரண்ட் வால்யூம் 19,68,912. ஸோ இங்கே 9 லட்சம், இங்கே 19 லட்சம். ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு மடங்குக்கும் மேலே என்ன இருக்குன்னா உங்களுக்கு ஒரு வால்யூம் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் நல்லா வேல்யூஷனும் நல்லா இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு அருமையான ஒரு வாய்ப்புகளை நமக்கு கொடுக்கறதுக்கு காத்திருக்குது அப்படின்னே நம்ம சொல்லலாம். இவங்களோட ரிசல்ட்ஸை இப்போ நம்ம அனலைசிஸ் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ ரொம்ப லென்த்தாக போனாலும் உங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த குவார்டர்லி ரிசல்ட்ஸ் எல்லாம் அனலைசிஸ் பண்ணாமையே கொடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணாமல் கொடுக்கலாமா அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். வீடியோ லென்த்தாக போகிறதுனால நான் உங்கள்கிட்ட இந்த கேள்விக்கு நீங்கள் நிறைய பேர் சும்மா ஒருத்தர் ரெண்டு பேர் ஆன்சர் பண்ணால் நான் அதை வந்து அக்செப்ட் பண்ண முடியாது. அதனால் நிறைய பேர் நீங்கள் யார் அதிகமாக வேணும் வேணாம் வேணான்னு சொல்கிறவங்க நிறையா இருந்தால் நம்ம அதை கட் பண்ணிடுவோம். வேணும்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருந்தால் நம்ம மெயின்டைன் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம அனலைசிஸ் பண்ணிடலாம். செப்டம்பர் ஸோ 309 கோடிங்க.
2025 செப்டம்பரில் பார்க்கும்போது 309 கோடி. அதே same time year on year 280 கோடி. ஸோ கிட்டத்தட்ட பார்க்கும்போது ஒரு 29 கோடி வந்து உங்களுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல விஷயந்தான். So next operating profit margin. Operating profit margin வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 40 அபோவ் இருக்குது. பரவாயில்ல, ஒரு சூப்பரான ஒரு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினை இவங்க ரெகுலராகவே உங்களுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு வர்றாங்க. ஓகே, இப்போது கரண்ட்டாக 44% current quarter. So year on year நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கும்போது 45, 1% வந்து உங்களுக்கு டிக்ளைனாக இருக்குது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின். அதே சேம் டைம் பார்க்கும்போது ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ஒரு 1% டிக்ளைன் ஆனதுனால எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட் நல்லாயிருக்கு. அதே சேம் டைம் வேல்யூஷனும் நல்லாயிருக்கு, ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. Next stock KPIT technology limited. Market capital 33,812 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 43.8. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇயோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்கோட பிஇ ஹையாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ 26.3யும் ஆர்ஓசி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம இந்த ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் ஐடி கம்பெனிக்கு ஆர்ஓசி அதிகமாக இருக்கும். ஆர்ஓசியும் சரி ஆர்ஓஇயும் ஹெல்த்தியாகவே வச்சுருப்பாங்க. ஸோ ஏன்னா அதுக்கான ரீசன்ஸ்லாம் இருக்குது. ஒவ்வொரு செக்டர், அதாவது இது சர்வீஸ் ரிலேட்டடான ஒரு செக்டார் அப்படின்றதுனால இவங்களுக்கான நிறைய செலவுகள் இல்லை. இவங்களோட செலவுகள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சேலரி, அதுக்கப்புறம் பார்க்கும்போது அந்த கன்ஸ்ட்ரக்ஷன், அந்த பில்டிங் மட்டும்தான். ஸோ இதை தவிர ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ்ன்னு சொல்லும்போது இருக்காது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த எஃப்எம்சிஜி, அப்புறம் இந்த ஸ்டீல் ரிலேட்டிவான செக்டாருக்குலாம் ரொம்பவே செலவு அதிகமாக இருக்கும். அதனால் அவங்களால ஆர்ஓசி ஆர்ஓஇயை ரொம்பவே பெரிய லெவலில் மெயின்டைன் பண்ண முடியாது. ஓகே, இந்த ஆர்ஓசி ஆர்ஓஇ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு டெப்ட்டு. ஸோ டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் 0.16 இருக்குது. பரவாயில்ல, டெப்ட்டு வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது. பெக் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது 1 இருக்குது. ஸோ 1க்கு கீழே தான் 0.1% வந்து கம்மியாக இருக்குது. ஓகே, பெக் ரேஷியோவும் நல்லா இருக்குது இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த கேபிடி டெக்னாலஜி வந்து ஒரு நல்ல கிட்டத்தட்ட ஒரு 30-35% வந்து டவுன் சைடில் கீழே போய் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கு. ஓகே, வால்யூம் அப்படின்னு பார்க்கும்போது 7,13,023 கோடியும். ஸோ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 4,39,087. ஸோ 1 மந்த் ஆவரேஜ் வால்யூமோட கம்பேர் பண்ணும்போது வால்யூம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூவாக இருக்காது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது உங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை நம்ம இப்போ அனலைசிஸ் பண்ணிடுவோம். ஸோ குவார்டர்லி ரிசல்ட்ஸ் செப்டம்பர் 2025 1588 கோடி. So next year on year compare பண்ணுறோம்னா 1471 கோடி. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100 கோடி, ஒரு 109, கிட்டத்தட்ட 117 கோடி உங்களுக்கு என்ன இருக்குது. ஸோ ரெவென்யூ வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, நல்ல விஷயம். அதே சேம் டைம் பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ கரண்ட் குவார்ட்டர்லியோட கம்பேர் பண்ணும்போது 19%, இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணுறோம்னா 20%, 1% வந்து டிக்ளைன் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் வேல்யூவேஷன் நல்லாவும் இருக்குது.
ரிசல்ட் மட்டும் உங்களுக்கு ஃப்ளாட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அதனால் ஒரு பெரிய இஷ்யூ இல்லை அப்படின்றது என்னுடைய view. Next stock RBL Bank Limited. So இந்த ஸ்டாக்கு தான் நமக்கு நம்மளோட கடைசி ஸ்டாக். இதோட நம்ம அஞ்சாவது ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ணிட்டுருக்கோம். மார்க்கெட் கேபிட்டல் 19,216 கோடி. ஸ்டாக்கோட பிஇ 40, இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 15.2. இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது ஸ்டாக்கோட பிஇ கொஞ்சம் ஹையாக தான் இருக்குது. அதே சேம் டைம் ROCE 6.4, ROE 4.57 இருக்குது. ஸோ இந்த ROCE ROE பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த பேங்கிங் அப்படின்னு பார்க்கும்போதும் கூட இந்த ஸ்டாக்கை நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது. ஸோ டெப்ட்டு 8.32 இருக்குது. ஸோ டெப்ட்டு உங்களுக்கு இது வந்து மாடரேட்டான ஒரு டெப்ட்டு தான். So next PEG ratio. PEG ratio பொறுத்த வரைக்கும் 0.32 இருக்குது. பெக் ரேஷியோட அடிப்படையில் நம்ம இந்த ஸ்டாக்கை பார்க்கும்போது வேல்யூஷன் வந்து உங்களுக்கு சீப்பாக இருக்குது அப்படின்றது தெரியுது. ஸோ ஸ்டாக்கோட பிஇ உங்களுக்கு அதிகமாகவே இருந்தாலும் ஸோ இந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் இன்னும் க்ரௌத் இருக்குது அப்படின்றத இண்டிகேட் பண்ணுது இந்த பிஜி ரேஷியோ. நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது ரொம்பவே கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்காக இந்த ஸ்டாக் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட புக் வேல்யூ பாருங்கள், 259 ரூபா இருக்குது. ஆனால் கரண்ட் ப்ரைஸ் 311 தான் இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் புக் வேல்யூவோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு ரொம்பவே இன்னும் நிறைய க்ரௌத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. Intrinsic value 200. Okay, 1 month average volume 45,95,226, current volume பார்க்கும்போது 54,97,157 இருக்குது. ஸோ இங்கே 45, 46 லட்சம், இங்கே 55 லட்சம்னு வைங்களேன். ஸோ வால்யூம் வந்து உங்களுக்கு 1 மந்த் ஆவரேஜ் வால்யூமை பீட் பண்ணி தான் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கோட குவார்டர்லி ரிசல்ட்ஸை மட்டும் நம்ம பார்த்துருவோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கு செப்டம்பர் 2025 உங்களுக்கு 3507 கோடி உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க revenue. So year on year நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னா 3531 கோடி. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெவென்யூ டிக்ளைன் ஆயிருக்கு. அதே same time operating profit margin அப்படின்னு பார்க்கும்போது ஃபினான்சியல் மார்ஜின் அப்படின்னு பார்க்கும்போது மைனஸில் காட்டுறாங்க. ஸோ மைனஸ் 20%. இந்த இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா 18%. ஸோ இப்போ உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ நம்ம அதை நெட் ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பார்க்கலாமா? நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது 179 கோடி இருக்குது. இதே இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா 223 கோடி இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ அதே சேம் டைம் இந்த கிராஸ் நெட், அதாவது கிராஸ் என்பிஏ பாருங்கள். என்பிஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்குதான்னு பார்ப்போம். 2.32% இருக்குது. ஸோ இதே இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணோம்னா 2.88% இருக்குது. ஸோ இவங்களோட நான் பர்ஃபார்மிங் அசட் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ என்பிஏ.
ஓகே, நெட் என்பிஏ அப்படின்னு பார்க்கும்போது 0.57%. இதை இயர் ஆன் இயர் நம்ம கம்பேர் பண்ணுறோம்னா 0.7%, 0.79% இருக்குது. ஸோ ஒரு நல்ல விஷயம். இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு விழுகலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் நம்ம தாராளமாக ஸ்விங் ட்ரேடிங் கன்சிடர் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நம்ம 5 ஸ்டாக்கை ஆன்சர்ஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா அப்படியே லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபர் நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.